கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட சுந்தராபுரம் பகுதியில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் சிறுவர் விளையாட்டு பூங்கா திறப்பு விழா மேயர் ரங்கநாயகி திறந்து வைத்தார். கோவை போத்தனூர் சுந்தராபுரம் பகுதியில் மாநகராட்சி தெற்கு மண்டலம் வார்டு எண் 94 மாநகராட்சி பொதுநிதியின் கீழ் அருள் கார்டன் பகுதியில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட சிறுவர் விளையாட்டு பூங்கா திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து பூங்காவை பார்வையிட்டார்.
தம்பி விதூசன்.
உள்ளது. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
அது உங்களுக்கு இல்ல, கிஃப்ட்னு ஓபன் பண்ணாலே எல்லாம் பாஞ்சிருங்க. பேனா பேனா பேனா. ஜி பலூன். மணி மணி கை ஒன்னா பிரிச்சு. நன்றி. வாழ்க அருள்கார்டன், வளர்க ஒற்றுமை. கை தட்டு, கை தட்டுக்கலாம். மேல வந்தீங்கன்னா டீச்சர் விதூசன் உள்ள வந்து நின்னுடு நீட்டா. ரெண்டு கைப்பிடி, ரெண்டு கைப்பிடி, ரெண்டு கைப்பிடி நீட்டா அப்படி.
மாண்புமிகு மேயர் அவர்கள் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்களை வந்துட்டு இந்த பகுதிக்கு வரவேற்கிறது மகிழ்ச்சி. அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டு கொடுத்துடலாம் ப்ளீஸ். இந்த கை.
சொல்லு சொல்லு. அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் சுந்தராபுரம் வார்டு நம்பர் 95ங்க. இந்த ஏரியா பேர் வந்து அருள் கார்டன். இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். ஏன்னா எங்கள் கார்ப்பரேஷன் சார்பாக அரசு அதிகாரிகள், அப்புறம் எங்களுடைய கவுன்சிலர் மேடம், அப்புறம் இவங்க எல்லாம் இன்றைக்கி வராங்க. ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன், பார்க் ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த அருள் கார்டனை பற்றி பொதுவாக சொல்லணும்னா சமத்துவத்துக்கு பேர் போன ஒரு இடங்க. இஸ்லாமியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசூதி வந்து அவர்களுக்கு புனிதம், கிறிஸ்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஆலயம் புனிதம், அதே மாதிரி இந்துக்களுக்கு பார்த்திங்கன்னா கோயில் புனிதம். ஆனால் இந்த அருள் கார்டனுக்கு பார்த்திங்கன்னா சமத்துவம் புனிதங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா